Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமாக ஒரு rasamrecipe தாங்க பார்க்க போகிறோம். கலர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, பீட்ரூட் ரசம் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மீடியம் சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளியை நாலாக வெட்டி எடுத்துகிட்டு இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ இதை நல்லா குக்கரில் வச்சு 5-6 விசில் விட்டு குழைவாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மசிச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவு மசிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா மசிச்சுக்கணும், இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினாலும் சரி ஆறுனதுக்கப்புறமா. எனக்கு காய் நல்லா வெந்திருந்தது, அதனால் அப்படி மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி. பாருங்கள், அடுப்பு இன்னும் பற்ற வைக்கலை. நான் புளித்தண்ணி சேர்த்துட்டு அப்புறமா தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பாத்திரத்தில் சேர்த்திட்டு இப்போ தான் அடுப்பு பற்ற வைக்கிறேன். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் தக்காளியும் நல்லா வெந்துடும், புளி தண்ணியோட பச்சை வாசனையும் போகும். இப்போ இது கூட துவரம்பருப்பு, தக்காளி, பீட்ரூட் மூணையும் வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க தாராளமாக. இன்னும் கொஞ்சம் இந்த பாத்திரத்துலேயே தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். பார்க்கவே எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரசத்தை சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம், இல்லை சூப் மாதிரி கூட அப்படியே குடிக்கலாம். பருப்பு ரொம்ப கம்மியாக தானே சேர்த்துருக்கோம். இப்போ இது மேலே அப்படியே படிப்படியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். ரசம் கொதிச்சிடக்கூடாது, அப்படியே பொங்கி வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்தவுடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தாளிச்சு கொட்டிடலாம். கரண்டியில் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா உருகி வந்தவுடனே 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இந்த ரசத்து மேலே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூடாக சாதத்து மேலே போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.